கலோரிங்கிற கான்செப்ட்ங்கிறது மிக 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 தவறான ஒன்று. கேரி டவுப்ஸோட குட் கேலரிஸ் பேட் கேலரிஸ்ங்கிற புக்கை படித்து பாருங்க, இல்லாட்டி எங்களோட ஃபேஸ்புக் குரூப்பில் வந்து பாருங்க. இந்த கம்மியான கலோரி எடுத்துக்கிட்டா வெயிட் குறைஞ்சிரும், அதிகமான கலோரி எடுத்துக்கிட்டா வெயிட் ஜாஸ்தி ஆயிருங்கிறது மிகப்பெரிய பொய். அது ஒரு உருப்படாத ஒரு பொய், சரிங்களா? அது அந்த இது மாதிரி கிடையாது, அது தவறு. அது மாவுச்சத்து உணவுகளில் இருக்க எடுக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கரெக்டாக. கொழுப்புச்சத்து எங்களை மாதிரி கொழுப்புச்சத்து உணவு எடுக்கிறவங்களுக்கு இந்த கலோரிஸ் அப்படிங்கிற இது வந்து பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளவு எடுப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, காலையில் எவ்வளவு டிஃபன் சாப்பிடுவோம் நம்ம?
காலையில் நான் நாலு மாதமாக பேலியோ
அதில் நீங்கள் எங்களை மாதிரி காமன் ஆளுகளுங்க பற்றி இப்போ சொல்லுங்க. காலையில் என்ன சாப்பிடுவோம் நாங்களாம்?
காலையில் இட்லி சாப்பிடுவோம்.
ஒரு மூணு இட்லி சாப்பிடுவோமா? அதெல்லாம் கிடையாது, மூணு இட்லி தான் சாப்பிடுவோம் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? மூணு இட்லியை மூணு நாளைக்கு பிரித்து சாப்பிட்டா அதுதான் பேலியோ டயட். எவ்வளவுங்க? அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை இட்லி எடுக்கணும்? அப்போ ரைஸ் எவ்வளோ எடுக்கணும்? அவ்வளோ கிடையாது. உங்களுக்கு மூணு இட்லியை மூணு நாளைக்கு பிரித்து எடுக்கிற அளவுக்கு கார்போஹைட்ரேட் தான் நம்ம சாப்பிட வேண்டும். அப்போ நீங்க அப்போ எங்க டயட்டுக்கும் நீங்க எடுக்கிற உணவுக்கு என்ன வித்தியாசம்? ஒருத்தர் மூணு நாள் சாப்பிட வேண்டிய ஒன்பது நாள் சாப்பிட வேண்டிய உணவை நீங்க ஒரே நாள்ல எடுக்கும்போது உங்களுக்கு வியாதி வருமா வராதா? கண்டிப்பா அவ்வளோ கார்போஹைட்ரேட் எடுக்கும்போது வியாதி வரும். நம்ம இன்னைக்கு முன்னூத்தம்பதுலேருந்து நானூற்றம்பது கிராம் கார்போஹைட்ரேட் ஒரு நாளைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அதை அப்படியே அஞ்சு மடங்கா குறைச்சி எழுபது கிராம் அதுக்கு மேலே நம்ம போகாம பார்த்துக்கிட்டோம்னாலே நாங்கள் இருக்கோம் பாருங்க, எங்களை மாதிரி உங்களுக்கும் எந்த வியாதியும் இல்லாமல் சுகமா இருப்பீங்க. அது எப்படி எந்த வியாதியும் இல்லைன்னு உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டுகள் யாராவது ஆர்பிட்டேஷன் வச்சிருக்கீங்களா? எஸ், தோ இந்த டெஸ்ட் ரிப்போர்ட் மூலமா உங்களுக்கு தெரிந்துவிடும். இந்த டயட்டை நீங்க யாருமே ஆரம்பிக்க கூடாது. ஏன்? இந்த பிரச்சனை, உங்க பிரச்சனை என்னென்ன இருக்குங்கிறது தெரியும். நான் வெறும் குண்டா மட்டும்தான் இருந்தேன். ஆனா எனக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்தது அப்படிங்கிறத நான் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கும்போது தான் எனக்கு தெரிஞ்சது. எனக்கு பி டுவெல் குறைவா இருந்தது, விட்டமின் டி குறைவா இருந்தது, ஹெச்எஸ்சிஆர்பி அதிகமாக இருந்தது. இந்த மாதிரி ஒரு டாக்டருக்கே இவ்வளவு பிரச்சனை. அப்போ உங்களுக்கு நீங்க வேற நான் வேறன்னு சொல்ல வரலைங்க. எனக்கு நான் ஒரு டாக்டரா இருந்துக்கிட்டே எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கிறது எனக்கு தெரியலன்னு சொல்ல வரேன். அப்போ உங்களுக்கு இதுல வந்து பதினேழாயிரம் ரூபாய்க்கு உண்டான உங்களுக்கு இந்த லேப் வந்து ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி எழுநூறு, ஆயிரத்தி எண்ணூறு அந்த மாதிரி ரேட்ல பண்றாங்க. ஸோ இது எல்லாமே நாங்கள் செய்ய வச்சிருக்கோம். அவ்வளோ உலகத்தின் மிக சீப்பான லெபார்டரியாக இந்த ஆர்பிட்டோ ஏஷியா திகழ்கிறது. ஆனால் இவங்க செய்கிற லேப் டெஸ்ட்டுகள் நீங்கள் எந்த லேப்லையும் அந்த அளவுக்கு பண்ண முடியாது. ஸோ இந்த டெஸ்ட்டுகளை எடுக்கும்போது இந்த டெஸ்ட்டுகளை எடுக்கும்போது நம்மளுக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குங்கிறது தெரியும். நம்மளுக்கு இன்சுலின் அளவுகள் அதிகமாக இருக்கா, நார்மலாக இருக்கா அப்படிங்கிறது தெரியும். ஹெச்பிஏஒன்சிங்கிற சக்கரை வியாதி இருக்கா என்னங்கிறது நம்மளுக்கு தெரியும். மைக்ரோ ஆல்புமின் யூரின்ல உப்பு லீக்கேஜ் இருக்கா இல்லையாங்கிறது நம்மளுக்கு தெரியும். அஞ்சு விதமான கொலஸ்ட்ரால் அளவுகள், அப்போ லைப்போ புரோட்டீன் ஏ, பி, ஹோமோ, அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்டிஎல், ஹெச்டிஎல், விஎல்டிஎல், அப்புறம் பார்த்தீங்கன்னா சில ஸ்பெஷல் டெஸ்ட், ஹார்ட் அட்டாக் உங்களுக்கு வரதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய ஹோமோசிஸ்டின், ஹெச்எஸ்சிஆர்பி, அப்புறம் இன்னும் ரெண்டு மூணு டெஸ்ட்கள் நாங்கள் எடுக்கிறோம். இதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு நம்ம எங்கே நிற்கிறோம் அப்படிங்கிறது அப்போ தான் தெரியும். அதுக்கப்புறம் தான் அந்த டயட்டை நம்ம ஸ்டார்ட் செய்ய வேண்டும். மூன்று மாதங்களுக்கு ஒரு தடவை நீங்கள் டெஸ்ட் பண்ணுங்க. உங்களுக்கு கொழுப்பு சாப்பிட பயமா இருந்ததுன்னா மூணு மாசம் சாப்பிடுங்க. மூணு மாசத்துல என்ன ஆக போகுது? ஒன்றும் ஆகாது. மூணு மாசத்துல நீங்க இந்த உணவு முறையை எடுத்துட்டு மூணு மாசம் கழிச்சு திரும்ப டெஸ்ட் பண்ணி பாருங்க. உங்களோட ரிப்போர்ட் நார்மலா இருந்தா டயட்டை கண்டினியூ பண்ணுங்க. ரிப்போர்ட் நார்மலாகுமா ஆகாதா? உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே இதுல சால்வ் ஆகும். பிரஷர் குறையும், சுகர் குறையும், ஹோமோசிஸ்டின் அளவுகள் குறையும், ஹெச்எஸ்சிஆர்பி குறையும். இந்த நான் சொல்லப்படுற எல்டிஎல்ங்கிறது எல்டிஎல் ட்ரைகிளிசரைட் அப்படிங்கிறது குறையும், ஹெச்டிஎல்ங்கிற நல்ல கொலஸ்ட்ரால் அதிகரிக்கும், மைக்ரோ ஆல்புமின்ங்கிற உப்பு நீர் வெளியேற்றம் குறையும், வெயிட் குறையும். இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாமே நிறைகள் தான். மூணு மாசம் கழிச்சு எடுக்கும்போது எல்லா டெஸ்ட்டுமே ஆல்மோஸ்ட் நார்மலுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த டெஸ்ட்டுகளை எடுத்துட்டு நம்ம நம்ம சொல்ற அந்த பேலியோ டயட் அப்படிங்கிற குறை மாவு நிறை கொழுப்பு, கம்மியான மாவுச்சத்து உணவுகள், அதிகமான கொழுப்பு உணவுகள் எடுக்கிறோம். இந்த அதிகமான கொழுப்பு உணவு எடுத்தா ஹார்ட் அட்டாக் வர்றது இல்லையா? இல்லையே, எங்களுக்கு யாருக்கும் வர்றது இல்லையே. நாங்கள் மூணு மாசத்துக்கு ஒரு தடவை டெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். எங்களோட ஹார்ட் அட்டாக் உண்டான டெஸ்ட்டுகள் எல்லாமே நார்மலில் இருக்கே. உங்களுக்கு நீங்கள் டெஸ்ட் எடுத்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் நீங்கள் கொழுப்பே சாப்பிட்றது இல்லை, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கே வர்றது இல்லையா? சொல்லுங்க, நம்ம என்னைக்கு கொழுப்பு எடுத்திருக்கோம்? பய பயம் இருக்கா இல்லையா? நெய் என்னைக்கு சாப்பிட்ருக்கோம்? நீங்க கடைசியா நெய் சாப்பிட்டது எப்போ?
ஒரு போன வாரம்.
அவர் டாக்டர் தான்.
நெய் சாப்பிடக்கூடாதுங்க.
எப்ப நீங்க கடைசியா சாப்பிட்டது?
நான் கொஞ்சம் சேர்த்துட்டு தான்.
அப்பப்போ சேர்த்துட்டு தான் டாக்டர் சொல்றதை கேட்கறது இல்லை நம்ம. அதனால கொஞ்சம் எஸ்கேப் ஆயிட்டார் போல இருக்கு. ரைட்டுங்க. ஸோ பயம், கொழுப்பு சாப்பிட்றதுன்னா நம்மளுக்கு ஒரு பயம் வந்துடுது, அதனால நம்ம அதை சாப்பிட்றதே கிடையாது. ஆனா ஆக்சுவலா ரத்தத்துல எல்டிஎல் உற்பத்தி எப்படி அதிகரிக்குதுன்னு சொன்ன, உணவுல எடுக்கிற ஸ்டார்ச் என்னவா மாறுது? குளுக்கோஸா மாறுது. எந்த ஹார்மோன் அதிகரிக்குது? இன்சுலின். அதை என்னவா மாத்துது? ட்ரைகிளிசரைட். அதை எடுத்துக்கிட்டு போற வண்டி யாரு? விஎல்டிஎல். அதுல இருந்து வர்றதுதான் எல்டிஎல். கொழுப்புல இருந்து இந்த மாதிரி ஒரு வேலையே நடக்காது. அந்த கொழுப்பு சாப்பிடும்போது அதுல உள்ள ட்ரைகிளிசரைட் அண்ட் கொலஸ்ட்ரால் டைரக்டா போய் ஸ்டோர் ஆயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையாகும் போது எரிஞ்சுக்கும். இந்த மாதிரி ரத்தத்துல போய் கொலஸ்ட்ரால் அளவுகளா அது அதிகரித்து உங்களை இது இருதயத்துல போய் பாதிக்காது. ஸோ ஹார்ட் அட்டாக் பேஷண்ட்டுக்கும் நாங்கள் இதான் தரோம்.
அதுக்காக அவங்க மருந்து எடுக்காமல் இருக்கலாம், கண்டிப்பாக அவங்க மருந்து எடுக்கணும். டாக்டர்கள் சொல்கிற மருந்துகளை கண்டிப்பாக எடுக்கணும். அதோட இந்த உணவு முறை மாறும்போது அவங்களோட பிரச்சனைகள் வெகுவாக குறைகின்றன. அதுக்கு நாங்களே ஆதாரம். இதுவரையும் இந்த டயட்டை ஃபாலோ பண்ணி நாங்கள் ஒரு உத்தேசமாக ஒரு எத்தனை கிலோகள் எத்தனை கிலோவை நாங்கள் குறைச்சிருப்போம்னு சொல்லுங்க பாப்போம்.
நான் எல்லாம் ஒரு பதினஞ்சு இருபது கிலோ குறைச்சேன்.
பதினஞ்சு இருபது கிலோ ஒரு ஆளுக்கு. நாங்கள் ட்ரீட் பண்ண லெவலே வேற. எங்கள் குரூப்பில் வந்து பார்த்துருக்கீங்களா, எத்தனையோ பேர் இருக்காங்க, ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்காங்க. ஸோ நாங்கள் எவ்வளோ எடையை இந்த உலகத்துலேருந்து எவ்வளோ மனித உலகத்தில் உள்ள மனிதர்களோட வெயிட்டை எவ்வளோ நாங்கள் குறைச்சிருப்போம் உத்தேசமாக? எத்தனை டன்?
தெரியல சார்.
ஐம்பது டன்,
தெரியல.
ஆயிரம், ரெண்டாயிரம்ங்கிற இல்லாம எவ்வளோ கிலோவை நாங்கள் உலகத்தில் குறைச்சிருப்போம்? எவ்வளோ கிலோ கொழுப்பை நாங்கள் குறைச்சிருப்போம் உடம்புல?
பத்தாயிரம் கிலோ.
பத்தாயிரம் கிலோ. எஸ்,
ஒரு ஒரு லட்சம் கிலோ.
ஒரு லட்சம் கிலோ. அவர்கள் இன்று வரையும் முப்பதாயிரம் பேர் எங்களுக்கு தெரிஞ்சு, அதாவது நாங்கள் டயட் கொடுத்தது முப்பதாயிரம் பேர்.
குரூப்பில்.
ஒருத்தர் பத்து கிலோவாவது குறையாம இருந்திருப்பாங்க. அப்போ எத்தனை கிலோ? மூணு. அப்பனா எத்தனை டன்? முந்நூறு டன். அப்ப எத்தனை லாரி? பத்து டன் ஒரு லாரினா எத்தனை லாரி? அவ்வளவு கொழுப்புகளை இன்னைக்கு நாங்க உலகத்துல இருக்கிற பல மக்களுக்கு நாங்க குறைச்சிருக்கோம். எதை கொடுத்து? கொழுப்பு கொடுத்துதான். புரியுதுங்களா? இதுதான் முல்லை, அதுதான் பேலியோ டயட். நன்றி, வணக்கம்.
வாழத்தான வாழ்க்கை, உழைக்கிறதுக்காக இல்லைன்னு சொல்லி புதிய ஒரு கருத்தை சொல்லி நம்மளை வந்து யோசிக்க வச்ச டாக்டர், பேலியோனா என்ன அப்படின்னு ரொம்ப அழகாக இப்போ கடைசியாக சொன்னாங்க. காய்கறி சாப்பிடலாமா வேண்டாமா அப்படின்னு பேச அடுத்து கிருத்திகா தரணி அவர் அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். பேலியோ குழு வந்து திருப்பூரில், கோயம்புத்தூரில், ஈரோட்டில், அப்புறம் பெங்களூரில் செல்வஞ்சி வந்தப்போ எல்லா ஊர்லேயும் நாங்கள் எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. பெங்களூர் குழுவின் மூலம் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருந்தோம். ஆனால் இதுவரை ஒரு ஒரு பெண்ணாக சிங்கிள் உமன் இத்தனை ஏற்பாடுகள் செய்தது இதுவே பேலியோ குழுவில் முதன்முறை. அதற்கு சகோதரி சுதாக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களும் பாராட்டும் பெருமையும். மகளிர் தினத்தை முன்னிட்டு வந்த பேலியோ குழுவின் முதல் கூட்டம் அது ஒரு மகளிர் மூலமாகவும் அதுவும் தனிப்பட்ட பெண்ணின் மூலமாகவும் ஒரு மாயரம் முழுக்க ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்து, அதெல்லாம் விட மணிக்கூண்டில் நம்ம கொடியை ஏற்றிருக்காங்க.
பேலியோ கொடியை. அதுக்கு சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். இது ஒரு ஆச்சரியமான விஷயம், மிக பெருமையான விஷயமா கூட. சரி, பேலியோ குழு அப்படின்னாலே ஆதி மனிதன், அவன் வில்லு அம்பு வச்சிருப்பான், வேட்டை ஆடுவாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே வரும். இப்போ பாராசா சொன்னார், சைவ பேலியோனால் தான் இழைச்சேன் அப்படின்னு. பலர் சைவ பேலியோனால் இழைச்சிருக்காங்க. பட் நிறையா பேர் பேலியோ அப்படின்னோடனே நான் நியூட்ரிஷன்ட்டெல்லாம் பேசுவேன், நீங்கள் ஃபைபருக்கு என்ன பண்ணுவீங்க அப்படிம்பாங்க. பேலியோவில் ஃபைபர் இருக்கேன்னு அதெல்லாம் கிடையாது, ஃபைபர் கிடையாது. அசைவ உணவுகள்லையும் முட்டையிலையும் ஃபைபர் ரொம்ப கம்மி. அதனால் உங்களோட வயிறு கெட்டு போகும், கான்ஸ்டிபேஷன் வரும், பேலியோனால் சில பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிற கேள்வி தான் முதல்ல வரும். அப்புறம் என்னை பற்றி நான் சொல்கிறேன். பேலியோவின் உபக்குழுவான ராவேகன் சங்கர்ஜியால் தொடங்கப்பட்டது. அந்த குழுவில் நான் ஒரு அட்மினாக இருக்கேன். அதில் பத்தாயிரத்துக்கு மேலே மெம்பர்ஸ் இருக்காங்க. நிறைய பெண்கள் அவங்களோட உடல் எடை குறைச்சிருக்காங்க. அங்கேயும் இதே மாதிரியான ஒரு டிடாக்ஸ் முறையை பின்பற்றோம். அது முழுக்க முழுக்க பால் கூட சேர்க்காத வேகன் முறையை பின்பற்றி உடல் இலக்கம் செய்ய முறை. பட் அதை வந்து நாங்கள் இருபத்தோரு சில காரணங்களுக்காக நீண்ட நாட்களுக்கு தொடர மாட்டோம். அதுலேயும் கார்ப் இல்லை. அதில் காய்கறிகள் மிக முக்கிய பங்கு வகிக்கும், பழங்களும். ஆனால் அவை நாங்கள் பின்பற்றுவது பேலியோ காய்கறியும் பேலியோ பழங்களும் மட்டுமே, வேறு பழங்கள் கிடையாது. இப்போ இந்த ஃபைபருக்கு வர நம் மனுஷன் எதனால் ஆக்கப்பட்டிருக்கான் அப்படின்னா, கோடானு கோடி ஜீன்கள் இருக்குது, செல்கள் இருக்குது. ஆனால் நம்ம உடலில் அதை விட மிக மிக அதிகமாக இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா பாக்டீரியா. பாக்டீரியாக்கள் தான் நம் உடம்பில் அத்தனை எத்தனை நூறு நூறு ட்ரில்லியன் கணக்கில் இருக்குது. கோடி கணக்கெல்லாம் சொல்ல முடியாது, அது ட்ரில்லியன் கணக்கில் இருக்குது. அத்தனை பாக்டீரியாலும் ஆக்கப்பட்டது. அதில் கட் ஃப்ளோரா அப்படிங்கிறது பெருங்குடலிலும் சிறுகுடலிலும் இருக்கிற பாக்டீரியாக்கள். நீங்கள் தானிய உணவை சாப்பிட சாப்பிட என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ நியூட்ரிஷன் சொல்லுவாங்க, நீங்கள் தானிய உணவு சாப்பிடலைன்னா கட் ஃப்ளோரா இருக்காது. கட் ஃப்ளோரா இல்லாட்டி உங்களுக்கு எதிர்ப்பு சக்தி குறைஞ்சிடும், இம்யூனிட்டி குறைஞ்சிடும் அப்படிங்கிற விஷயத்த மிக முக்கியமாக நான் ஒரு மிகப்பெரிய மருத்துவமனை நியூட்ரிஷனோட பேசிகிட்டு இருக்கப்ப அவங்க சொன்னது. இதெல்லாம் இல்லாட்டி நீங்கள் பேலியோவில் ரொம்ப கஷ்டமாச்சே, கான்ஸ்டிபேஷன் வரும், காலையில் இருந்து எஃபி ஸ்டேட்டஸ் போட்டு வாட்ஸ்அப்பில் எல்லாம் பார்த்து ஒரு கட்டுரை முடிக்கிற வரைக்கும் டாய்லெட் விட்டு வெளியில் வர முடியாத விஷயமா போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லை. காய்கறிகள் தினமும் அரை கிலோ பரிந்துரைக்கப்படுகிறது ஒரே குழு. ஈவன் தினமும் காமன் மேன் உணவில் அத்தனை காய்கறிகள் சாப்பிட்றதில்லை. ஆனால் பேலியோ குழுவில் மிக அதிகமான காய்கறிகள் சாப்பிட்றாங்க.
அரை கிலோ காய்கறிகள், அதில் கீரை மிக முக்கிய உணவு. கீரையில் இருக்கிற ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் அப்படிங்கிறது நம்மளுக்கு எதிர்ப்பு சக்திக்கு மிக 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 முக்கியம். எப்படின்னா கலர் கலராக இருக்கிறது, எந்த நிறமிகள் அப்படிம்பாங்க. நீங்கள் நிறங்கள் அதிகம் உள்ள பழங்களும் காய்கறிகளும் சாப்பிட்றப்ப அந்த எதிர்ப்பு சக்தி, உடலில் இருக்கும் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். அந்த மாதிரியான மிக முக்கியமான கீரை உணவு. எங்கள் குழுவில் முதல்ல காலையில் என்ன சாப்பிடுவோம் அப்படின்னா ஸ்மூத்தி ஒரு கிளாஸ், அந்த கீரை, கருவேப்பிலை, கொத்தமல்லி, வெள்ளரிக்காய் எல்லாத்தையும் அரைச்சி அந்த ஸ்மூத்தியை குடிச்சு தான் எங்களோட தினத்தை ஆரம்பிப்போம். ஆனால் பேலியோவில் உங்களுக்கு சமைச்சு சாப்பிட்லாம், ருசி முக்கியம். எங்களோட வேகன் குழுவில் நாங்கள் ருசியை பார்க்கறதில்ல, ஆரோக்கியம் மட்டும்தான். அந்த கீரைகள் சாப்பிட்றப்ப உங்களுக்கு அந்த ஃபைட்டோ நியூட்ரியன்ஸ் ஃபுல்லாக கிடைக்கும், எதிர்ப்பு சக்தி மிக முக்கியமாக கிடைக்கும். சரி, திரும்பி ஃபைபருக்கே வரேன். இப்போ தானியங்கள் சாப்பிட்றப்ப நிறைய பேருக்கு வயிற்று பிரச்சனை வரும். ஒரு கேஸ் போகிறது, வயிறு உப்பிக்கிறது, இதெல்லாம் அடிக்கடி போனால் ஜெலுசில் சாப்பிடுவோம், லாக்ஸேட்டிவ் வாங்குறது, ஒன்று மோசமான டயரியாவாக இருக்கும், இல்லாட்டி வேறு மாதிரியான இருக்கும். இவைக்கும் தானிய உணவுக்கும் என்ன தொடர்புனா, நீங்கள் முழுக்க முழுக்க தானியத்தை போட போட வயிற்றில் இருக்க பாக்டீரியா வளரும். வயிற்றில் ஓவர் க்ரோத்தாக இந்த கட் ஃப்ளோராங்கிறது நிறையா ஆனாலும் பிரச்சனை, கம்மியானாலும் பிரச்சனை. ஓவர் ஆக ஆக அது நல்லா பெருக்கும். ஃபைபர் மிக வயிறு அதிகமாச்சுன்னா அத்தனை பிரச்சனைக்கும் அத்தனைக்கும் காரணம் நம்மளுடைய தானிய உணவு மட்டும்தான். இந்த ஃபைபரை ஓவர்லோடு பண்ணலாம், ஆனால் ஃபைபர் அவசியம். தானியங்கள் மூலமாக ஓட்ஸ் எடுங்க, அதை எடுங்க, இதை எடுங்க, அதனால் உங்களுக்கு ஜீரோ கேலரி இருக்குது, வயிறு நிரம்பும், உடல் இளைக்கலாம். நோ, வயிறு பிரச்சனை ஆச்சுன்னா வயிறு உப்பும், இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம்ங்கிற பிரச்சனைக்கு அடிப்படையே நம்மளோட தானிய உணவு தான். எது சாப்பிட்டாலும் ஒத்துக்காது. திடீர்னு ஒரு நாளைக்கு எல்லாரும் நாங்கள் வந்து அட்வைஸ் பண்ணுறோம், பேலியோக்கு மாறுறீங்க, முட்டை ஒத்துக்காது, அசைவம் ஒத்துக்காது. ஏன்னா ஃபுல் சிஸ்டமும் கொலாப்ஸ் ஆகிருக்கும். தானியத்தை அரிசியை சாப்பிட்டு, கோதுமையை சாப்பிட்டு, ராகியை சாப்பிட்டு, ஓ அரிசி இல்லாட்டி ராகி, ராகி இல்லாட்டி கோதுமை, கோதுமை இல்லாட்டி சிறுதானியம், ஃபைபர் இருக்குது. அல்லாட்டி இல்லாட்டி காலைல எழுந்து ஓட்ஸ், சஃபோலா ஓட்ஸ், அந்த ஓட்ஸ், மசாலா ஓட்ஸ், ஏதோ ஒரு ஓட்ஸ், இப்படி போட்டு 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 என்ன ஆகும்?